Welcome to Maayas Junction. இன்றைக்கி chickennoodles செய்ய போகிறோம். ஃபர்ஸ்ட் இதுக்கு சிக்கன் 65 நம்ம செஞ்சு வச்சுக்கலாம். சிக்கன் எல்லாம் இந்த மாதிரி நல்லா உதுத்து விட்டுடுங்க. இந்த மாதிரி நல்லா உதுத்து வச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. 3 ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. இது கூட 2 இல்லை 3 முட்டை வரைக்கும் நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம். இது கூட தேவையான உப்பு சேர்த்து லைட்டாக வதக்கி விடுங்க. பீசஸாக இருக்கட்டும், ரொம்ப வதக்க வேண்டாம். இது கூட தேவையான காய்கறி கேரட், குடைமிளகாய், கோஸ், உதுத்து வச்ச சிக்கன் 65 பீசஸ், வெங்காயத்தாள், வினிகர் 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, வேக வைத்த noodles சேர்த்துக்கணும். இந்த noodles ரொம்ப வெந்துடக்கூடாது, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் மிளகுத்தூள் தூவி இதை நல்லா ஒரு கிளறி விட்டுடுங்க. நம்மளோட chickennoodles ரொம்ப சூப்பராகவே ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.